முலட்டியன நகரில் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
எங்களுக்கு தோட்டத்தில் சம்பளம் கொடுக்கல, இந்த மாதம் கொடுக்கவும் இல்லை, எங்களுக்கு கூடின சம்பளமும் கொடுக்கல. மே மாதம் உள்ள சம்பளத்தை இன்னும் எங்களுக்கு கொடுக்காம வச்சிருக்காங்க கம்பெனியில். மே மாதம் வேலை செஞ்சது இப்போ இந்த மாதம் இன்னும் சம்பளம் கொடுக்கல. சம்பளம் கொடுக்கறதுக்கு என்ன சரி வழி வெட்டி வைக்கிறது சொல்லி தான் நாங்கள் கேட்டுக்கொள்வோம்.
ඇත්තට දෛනික වැටුප රුපියල් 900ක් වගේ අපිට ලැබෙන්නේ.
உண்மையில் 900 ரூபாவே எமக்கு அடிப்படை சம்பளமாக வழங்கப்படுகிறது.
ඒකෙන් මුකුත් කරගන්න බෑ. දැන් ඇත්තට රුපියල් 900ක් කියන්නේ කොච්චම් වැටුපක්.
அதனை கொண்டும் எதனையும் செய்ய முடியாது.
දැන් ජනාධිපතිතුමා අපිට මේ මුදල ලබා දැන් ජනාධිපතිතුමා අපිට මේ මුදල ලබා දෙනවා කියලා පොරොන්දු වුණා.
சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பதாக ஜனாதிபதி உறுதியளித்தார். எனினும் அதிகாரிகள் அந்த சம்பளத்தை வழங்குவதற்கு விருப்பம் தெரிவிக்கவில்லை.
ඒ වුණාට අනිත් බලධාරීන් ඒ වැටුප දෙන්න කැමති නැහැ.
இதனிடையே அரசாங்கத்தின் வர்த்தமானியை அமுல்படுத்த தவறியுள்ள 21 கம்பெனிகளின் தலைவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோரி இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் தொழில் அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இது தொடர்பில் தெளிவூட்டினார்.
நேற்றைய தினம் வந்து மலை மக்களுக்கு வந்து எல்லா தோட்டங்களும் சம்பளங்கள் போட்டிருக்காங்க. அதில் கூடுதலான தோட்டங்களில் வந்து பழைய சம்பளம் 1000 ரூபா தான் போட்டிருக்காங்க. தோட்டங்களில் மக்கள் பிரச்சனை பண்ணப்போ அவங்க தெரிவிச்சிருக்காங்க என்னன்னா, இன்னும் ஒரு வாரம் 10 நாள் வர மாதத்துக்குள்ளே வந்து மீதி 700 ரூபா படி மொத்தம் 1700 ரூபா தரேன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. சில இடங்களில் வந்து அது போலீஸ் பிரச்சனைகளாகி போலீஸ் முறைப்பாடுகளும் செய்யப்பட்டிருக்குது. இதன் பேரில் வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து லேபர் மினிஸ்டர் அவங்களுக்கு வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பாக இன்றைக்கி நான் வந்து அஃபிஷியலாக கடிதம் எழுதியிருக்கேன். என்னென்னா வந்து கவர்மெண்ட் கெசட்டை வந்து அமல்படுத்தாததுக்காண்டி அந்தந்த RPC கம்பெனிகளோட தலைவர் மீது சட்ட நடவடிக்கைகள் வந்து உடனடியாக எடுக்க சொல்லி.